எப்போதும் உம் பாதம் அமர்ந்திருப்பேன், என்னாலும் உன் நாமம் துதித்திருப்பேன். எப்போதும் உம் பாதம் அமர்ந்திருப்பேன், என்னாலும் உன் நாமம் துதித்திருப்பேன். மகத்துவமான அன்பின் ராஜாவே, மகிமையின் அன்பின் ரூப ரோஜாவே. மகத்துவமான அன்பின் ராஜாவே, மகிமையின் அன்பின் ரூப ரோஜாவே. எப்போதும் உம் பாதம் அமர்ந்திருப்பேன், என்னாலும் உன் நாமம் துதித்திருப்பேன். கற்பத்தின் வயிற்றில் எடுத்தவர் நீரே, பரிசுத்தமாக்கி என்னை மீட்டவர் நீரே. ஆ லா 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 லா. கற்பத்தின் வயிற்றில் எடுத்தவர் நீரே, பரிசுத்தமாக்கி என்னை மீட்டவர் நீரே. நானோ உம்மை நம்பி நடப்பேன், நானோ உம்மை நம்பி நடப்பேன், நாதா என்னை பார்த்து கொள்வீரே. எப்போதும் உம் பாதம் அமர்ந்திருப்பேன், என்னாலும் உன் நாமம் துதித்திருப்பேன். எப்போதும் உம் பாதம் அமர்ந்திருப்பேன், என்னாலும் உன் நாமம் துதித்திருப்பேன். தேவனுடைய கிருபையினால் இந்த இடத்துல சாட்சி பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் கொடுத்த நல்ல தருணத்துக்காக நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இதுக்கு முயற்சி எடுத்து உழைச்சி கர்த்தர் ஸ்தோத்திரம் உதவி செய்த தானியேல் ஐயாவுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போது இந்த இடத்துல என்னுடைய சாட்சி சொல்லுவதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல தருணத்துக்காக கால வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். என் பேர் M Peter, Pastor M Peter. Thennarkadu மாவட்டம் கடலூர் மாவட்டம், அதாவது தென்னார்காடு மாவட்டம் தான் கடலூர் மாவட்டத்தில் புதுக்குப்பம் இந்த கிராமம் வரதராஜம்பேட்டை. இந்தியாவிலே பெரிய கோவில் அலங்கார மாதா கோவில்னு சொல்லக்கூடியது இந்தியாவிலே பெரிய கோயில் எங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு கோயில், வெள்ளைக்காரங்க கட்டின கோயில். அந்த இடத்துல ஒரு முப்பதாயிரம் தலைக்கட்டில் நாங்கள் ஒரு குடும்பம். எங்கள் குடும்பம் உலக பிரகாரம் பார்த்தீங்கன்னா வீரங்கராய குடும்பம்னு சொல்லுவாங்க, வன்னியர் குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எங்கள் அப்பா பேர் மரிய பிரகாசம், எங்கள் அம்மா பேர் மரிய ரோசு. அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்கு நான் ஒரு குழந்தையாக பிறந்தேன். என்னை பெற்றாங்க, வளர்த்தாங்க, கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்படி பள்ளிக்கூடம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமான குடும்பம்தான், ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. எங்கள் அப்பா இந்த மரம் அறுக்கிறது, வெட்டுறது, விற்கிறது, இப்படிப்பட்ட அந்த மரத்தொழில் சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சாங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். நாங்கள் வந்து ஆர்சி ரோமன் கத்தோலிக்க மாதான்னு சொல்லி அந்த நேரம் இப்படி சொல்லி நாங்கள் அந்த பாரம்பரியத்தில் வாழ்ந்தாங்க. ஆர்சி christian ரோமன் கத்தோலிக்க எண்ணத்தில் அந்த ஐக்கியத்தில் நாங்கள் வந்து ஆர்சி ரோமன் கத்தோலிக்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருந்தோம். பேர் கிறிஸ்தவர்கள், அதை சொல்ல போனால் என்ன பேர் கிறிஸ்தவர் தான் சொல்லலாம். சத்தியமும் தெரியாது, வேதம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்கிற காலத்தில் அப்புறம் நான் அஞ்சு வயசு ஆனது என்னை பள்ளிக்கூடம் சேர்த்தாங்க. பள்ளிக்கூடத்தில் போய் படித்தேன். அஞ்சாவது வரையிலும் படித்தேன். ஐந்தாம் வகுப்பு வரையிலும் பள்ளிக்கூடத்துக்கு சென்று படித்தேன். அப்புறம் கொண்டு போய் ஒரு ஹாஸ்டல் தங்கி விட்டாங்க. அது அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது, வடவைக்குன்னு சொல்லக்கூடிய அது ஒரு போர்டிங் ஹாஸ்டல். ஹாஸ்டலில் கொண்டு விட்டாங்கன்னா ஊரில் போய் படிக்கிறதுக்கு கல்லூரி கல்லூரியில் போய் பக்கத்தில் இருக்கிற ஹைஸ்கூலில் போய் படிக்கிற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் ஹாஸ்டலில் கொண்டு கொடுத்தா ஒரு நல்ல பண்பாடு, நல்ல ஒழுக்கம், நல்ல பயபக்தி கிடைக்கும். அது christian ஹாஸ்டலு, உலக ஹாஸ்டல் கிடையாது கிடையாது. அதனால் அங்கே கொண்டு விட்டாங்க. அங்கே போய் நான் ஆறு ஏழு ரெண்டு வருஷம் படித்தேன். நல்லா படிப்பேன், ஆனால் கொஞ்சம் துஷ்டனாகவும் இருப்பேன். கற்றுத்தேன் என்ன அடி தான், அப்படி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ஹாஸ்டல்லேருந்து கொண்டு வந்து அப்புறம் ஆண்டி மரத்துக்கு கிழக்கு வரதராஜன் பெட்டுன்னு சொல்லக்கூடிய டன்போஸ்கோ ஹைஸ்கூல் அதில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதில் பதினோராவது வரையிலும் படித்தேன். படிக்கும்போது நல்லா ஃபுட்பால் விளையாடுவேன், கபடி, ஃபுட்பால், ரயிலே ரேஸு, பாட்டு, இசை, நாடகம், நடிப்பு, இதெல்லாம் நமக்கு ஆண்டவர் கிருபையால் அப்படியே அதில் கலந்துப்பேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த ஹாஸ்டலில் வந்து பத்தாவது வரையிலும் இருந்தது. அங்கே நான் ஹாஸ்டலில் பிள்ளைங்களோட தங்கி தங்கி படிப்பேன். காலையில் அஞ்சு மணியெல்லாம் கட்டாயம் எழுந்திருக்கணும். அப்படி லேட்டாக எழுந்திருந்தால் தண்டனை உண்டு, பனிஷ்மெண்ட் உண்டு. அதனால் நாங்கள் கட்டாயம் ஐந்து மணிக்கு எழுந்திரிச்சு ஹாஸ்டலில் பல்ல விளக்கிட்டு முகம் காலு கையெல்லாம் கழுவிட்டு, எங்கள் ஹாஸ்டலுக்கும் பக்கத்தில் நல்ல ஒரு குளம் இருந்தது, ஏரி. அதனால் எங்களுக்கு வசதி, கால் கை கழுவோ, துணிமணி துவைக்கவோ, குளிக்கவோ விடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒரு கணக்கு இருக்குது. அந்த டயத்தில் போய் குளிச்சுட்டு வாங்க, துணி துவைச்சிட்டு வாங்கன்னு எங்களை அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் போய் நாங்கள்லாம் செஞ்சுட்டு வரோம். மற்ற பிள்ளைங்களெல்லாம் நானும் உதவி செய்யும். ஆண் பிள்ளைங்களாக இருந்தாலும் பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் அதில் குட்பட்டு விடுவேன், துணிமணியெல்லாம் துவைச்சி கொடுப்பேன். எனக்கு எப்போதுமே கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணும், நாகரிகமாக இருக்கணுது அது என்னுடைய விருப்பம் அதேமாதிரி நான் நடந்துட்டு வந்தேன். அப்புறம் அங்கே படிச்சிருக்கும்போது கர்த்தர் ஸ்தோத்திரம். அங்கேருந்து அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். திரும்பவும் வீட்டுக்கு வந்தேன். வந்து அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து பள்ளிக்கூடத்துக்கு டான் போஸ்கோ ஸ்கூல் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருந்தது அருதராஜம்பட்டி எங்கள் ஊர்லேயே. ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு தூரம் இருக்கும். நடந்தே தான் போய் படிப்பேன். அப்போல்லாம் காலில் செருப்பும் கிடையாது, சைக்கிளும் கிடையாது. அதை வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வசதியும் கிடையாது. நான் போகிற வழி பூரா அந்த அஞ்சு கிலோமீட்டர் முந்திரி தோப்பு, ஒரு காடு. அதில் பையை தூக்கிட்டு நடந்தே போய் நடந்தே படித்தேன். பதினொன்றாவது வரையிலும் படித்தேன். அப்போ படிக்கும்போது தான் விளையாடுவேன், கபடி விளையாடுவேன், ரொம்ப பிடிக்கும். ஃபுட்பால் நான் செகண்ட் கேப்டனாக விளையாடுவேன். ஃபுட்பால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு, இசை, நாடகம், நடிப்பு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கர்த்தர் ஸ்தோத்திரம். சர்டிஃபிகேட்டில் கொடுத்தாங்க முக்குட் மியூசிக் அப்படின்னு இருக்குது. அப்புறம் அதோடு படிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து அப்படி இருக்கும்போது கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்புறம் என்னோட வெறும் எஸ்எல்சி படிச்சுட்டு, பழைய எஸ்எல்சி, பழைய காலத்து எஸ்எல்சி பதினொன்றாவது என்ன செய்யறது அப்படின்ட்டு அப்புறம் அப்படியே வீட்டில் வேலை செஞ்சுட்டு அப்படியே இருந்தோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அண்ணாமலை யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய கல்லூரியில் ஒரு இன்ஜினியரிங் ட்ரேடர்ஸ், அதாவது பில்டிங்கை கட்டுவது, பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலை எப்படி கட்டுவது, என்ன செய்வது, அதை பற்றி சம்மந்தப்பட்ட அங்கே போய் முடித்தேன். முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு இன்னுமே நம்ம இந்த கிராமத்தில் இருக்கக்கூடாது, வெளியில் எங்கேயாவது கிளம்பணும். அதாவது பழமை சொல்லுவாங்க, கெட்டு போனவன் பட்டணம் போனால் பிழைக்கலான்னு சொல்லுவாங்க. ஒன்று, எல்லாரும் பிழைக்கிறதுக்கு தான் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பிழைக்கிறதுக்கு போகல. ஆர்ட்ஸ் கிருஷ்ணனாக இருக்கும்போது நான் Bible ஐ வச்சு என்ன செஞ்சேன், கர்த்தர் ஸ்தோத்திரம், நிறைய கதைலாம் எழுதியிருக்கேன். அது வேறு. வீட்டிலேருந்து நெய்வேலிக்கு பட்டணத்துக்கு நான் புறப்பட்டு வந்தேன். சாவறதுக்கு வந்தேன். இனி இந்த இடத்துல இருக்கக்கூடாது, அப்பா அம்மா சம்பாதிச்சு போட்டு நம்ம சாப்பிடவும் கூடாது, நம்மளாக உழைக்கணும், சாப்பிடணும், இல்லைன்னா சாகணும். ரெண்டில் ஒரு முடிவோடு வந்தேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன்னா நெய்வேலியில் பொக்கிலினை விட்டு குழி வாய்க்க வெட்டுவாங்க, ஆழமாக வெட்டுவாங்க. அதில் போய் சாயங்காலம் ஆறு ஏழு மணிக்கு போய் ஓரமாக உட்காந்துட்டோம்னா மண்ணு போட்டு மூடி விட்டாங்க, யாருக்குமே தெரியாது. உலகமே கண்டுபிடிச்சாலும் போன இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு நோக்கத்தோடு வந்து நெய்வேலியில் விருத்தாளம் தாலுக்காவில் காட்டுக்கோணங்குறிச்சின்னு ஒரு கிராமத்தில் வந்து தங்கினோம். தங்கி பக்கத்தில் போய் மண் வெட்டவங்களோட கூட மண் வெட்டி, அப்புறம் அந்த மண்ணை கான்ட்ராக்டர் எடுத்து வெட்டி செஞ்சேன். அப்புறம் அதிலேருந்து அப்புறம் ஒரு கார்பெண்டர் வேலை வேலை செய்யணும், அவங்கள கூட போய் வேலை செஞ்சுருந்தேன். அப்புறம் அப்புறம் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சேன். இப்படி அந்த பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலை, கார்பெண்டர் ஆசிரியர் வேலை சம்மந்தப்பட்ட வேலை செஞ்சேன். செஞ்சு கிஞ்சி கிழித்து அப்படியே இருந்து அப்புறம் அங்கே ஒரு சொந்தக்காரங்களாக பார்த்து, அந்த ஊரில் வந்து பெரும்பாலும் நமக்கு சொந்தக்காரங்க காட்டு கொண்டு கிராமம்னு சொன்னால் அங்கே ஒரு ஆர்சி கோயில் இருக்குது, நல்ல கோயில் இருக்குது. அங்கே இருக்கிற ஜனங்கள் பூரா நமக்கு பெரும்பாலும் ஒரு அறுபது எழுபது பெர்சன்ட் மேலே எடுத்துட்டிங்கன்னா எல்லாம் சொந்தக்காரங்க தான். அவங்கள பார்த்து நான் அப்போ கல்யாணம் பண்ணாமல் இருந்ததுனால கர்த்தர் ஸ்தோத்திரம், அவங்கள ஒரு பெண்ணை பார்த்து அவங்கள எனக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிற அளவுக்கு முயற்சி பண்ணாங்க. இது எனக்கே தெரியாது. அவங்கள பார்த்து எல்லாம் முடிச்சு விட்டாங்க.
சேர்ந்து ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சோம். அப்புறம் அதை விட்டு டவுன்ஷிப்புக்கு வந்தேன். டவுன்ஷிப்பில் வந்து ஒரு ஓட ஓரமாக ஒரு வீட்டை ஒரு இடத்த சீர் பண்ணி அதில் ஒரு சின்ன குடிசை போட்டு அங்கே தங்கினேன். அங்கே தங்கிட்டு அப்புறம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ குழந்தைகள் பிறந்தது. ஒரு ஐந்து குழந்தைகள் இருந்தது. மூணு பையன், ரெண்டு பொண்ணு. இப்போ பெரியவன் பேர் வேளாங்கண்ணி, அடுத்தது பெண்ணு பேர் குழந்தை தெரசா, அடுத்தது பையன் பேர் மரியாந்தோனி, அடுத்தது பெண் பேர் பெண் பிள்ளை பேர் சகாயம், கடைசி பையன் வந்து அருள்ராஜ்னு பேர் வச்சேன். என்னுடைய மனைவி பேர் அருள்மேரி. கத்தஸ்தோத்திரம். ஏன்னா இந்த ஆட்சியில் இருக்கிறது இந்த மேரி மேரின்னு அது ஒரு தொடர்பாக வரும். கத்தஸ்தோத்திரம். அப்படி இருந்திருக்க காலத்தில் அப்புறம் நான் எனக்கு பசு தாவியா இல்லை பெந்தோசுங்கிறது எதுவுமே தெரியாது. ஆர்சி கோயிலுக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஆர்சி கோயிலுன்னு ஒரு மெயினாக என்னை வச்சுருந்தார் சாமி. ஏன்னா நான் ஐயம்பட்ட ஊருன்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். டவுன்ஷிப்பில் பெரிய கோயில், வெள்ளைக்காரங்க கட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே கட்டப்பட்ட கோயில். அந்த கோயில் வெள்ளைக்காரங்க கோயில். அந்த கோயிலுக்கு நாங்கள் பூசைக்கு போவோம். மற்றபடி இந்த தண்ணி குடிக்கிறது, பீடி குடிக்கிறது எப்போதுமே பழக்கம் கிடையாது. எனக்கு பழக்கம் கிடையாது. நான் கற்று எனக்கு எங்கள் அம்மா நான் நல்ல தேவை பக்தி, எங்கள் அப்பாவும் தேவை பக்தி தாங்க. ஆனால் எங்கள் அப்பாலாம் சாப்பிட்ருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் எங்கள் அப்பா சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்கணும், அப்படிலாம் இருந்திருக்காங்க. கற்றுத்தரோம். ஆனால் எங்கள் அம்மா நல்ல பக்தி உள்ளவங்க, எந்த பழக்கமும் கொடுத்து வளர்க்கலை எனக்கு. அது நானும் கற்றுக்கல, கற்று அது ஆண்டுடைய பெரிய கிருபை. கற்று ஸ்தோத்திரம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் மூணு தடவை இந்த பட்டசாரையம்பாங்க அந்த காலத்தில் காய்ச்சறது ரெண்டாயிரரூபா பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு ரெண்டாயிரரூபா பாக்கெட்டை நான் அரசு வித்தாத்தில் குடிச்சு விட்டு நெய்வேலி வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே நான் எத்தனை இடத்துல உழுந்து பிறண்டு சைக்கிளில் அனுபவம் இருக்குது. இன்னொரு முறை ரெண்டு ரெண்டாயிரரூபா பாக்கெட்டு அந்த கடை வச்சிருக்க வியாபாரி லாரியில் கொண்டு வந்து பக்கத்து வீட்டில் அடிக்கிட்டு என்கிட்ட தான் சாவி கொடுத்துட்டு போவார். ஏன்னா எனக்கு இந்த திருட்டு பித்தலாட்டம்லாம் இருக்குது, அது பிடிக்காது. ரெண்டாவது இந்த தண்ணி இந்த போதைப் பொருள் குடிக்கிறது போதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால நம்பிக்கையாக கொண்டு வந்து ரெண்டு கொடுத்துட்டு போவார். அப்போ அவர் பண்ண ஒரு நாள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாக்கெட்டு சரி எங்கள் வீட்டில் பிடிச்சி பார்ப்பாங்க, எல்லாம் குடிக்கிறாங்க போகிறாங்க வராங்க, நீ என்ன ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறே, இந்த ரெண்டாயிரம் பாக்கெட்டு தண்ணியை கொடுனாங்க. அது எம்மா தான் இருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபாயில் எம்எம் பையனா காற்று இந்த பத்து ரூபாய் எண்ணெய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். குடிச்சு விட்டு ஒரு வாரம் வாந்தி எடுத்துருக்காங்க தான். என்னால் ஏந்திருக்க முடியல, அப்படியே ஒமிட்டு ஒமிட்டு இருந்தது. அது ஒரு பழக்கம். இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு நாங்கள் கூட்டிகிட்டு இருந்தோம். அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு மிலிட்ரியில் இருந்தவர், அவர்கிட்ட கொண்டாந்து பிராந்தி கொண்டாந்து கொடுத்தாங்க. ஏன்னா மிலிட்ரியில் வந்து முப்பத்தேழு வகையான சாப்பாடு, ஒஸ்தி பிராந்தி. இந்த அதாவது ஒரு நாட்டில் உற்பத்தி ஆகிற பிராந்தியில் இராணுவ வீரர்களுக்கு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க தெம்பாக இருக்கணும், சண்டை பிடிக்கணும்னு சொல்லி. அதை கொண்டு வந்து அவர் வீட்டில் வச்சுட்டு போட்டார். அவர் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டு போட்டார். எங்கள் வீட்டில் பார்த்தாங்க, ஏன் வீட்டை கொண்டு வந்து நீ ஏன் வைக்கிற இருன்ட்டு அதை பாட்டில் திறந்து ஒரு முக்கால் டம்ளரை ஊற்றி எனக்கு கொடுத்துட்டு சொச்சத்துக்கு பாட்டில் தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டாங்க அவங்க. இது ஒன்றும் பண்ணாது, நல்லது, ரத்த ஊற்றி இப்படி என்னை உசுப்பி ஏற்றி குடிக்க சொல்லிட்டாங்க. நானும் ஒரு முக்கால் டம்ளர் அந்த பிராந்தி சாப்பிட்டோம். மில்ட்டி பிராந்தி, அதுக்கு பேர் மில்ட்டி பிராந்தி.
என்ன டேஸ்ட்டாக இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, ஆனால் குடிச்சு தான் தெரியும். அதுக்கு பிற்பாடு நான் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு குடிக்கிறேன், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. அப்போ நான் அங்கே உட்காரல, அப்படியே நான் அந்த இடத்துல ராக்கெட் பார்க்குற மாதிரி பார்க்குறேன். போய் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் காட்டுக்கு போய் சுற்றி சாயங்காலம் ஆறரை மணிக்கு மேலே அப்படியே வீட்டு வந்துட்டேன், வந்து படுத்துட்டேன். ஒரு வாரம் எழுந்திருக்கல. இதுதான் எனக்கு அனுபவம் இருக்குது. நான் இந்த போதை பொருளை சாப்பிட்டு பழக்கணும். அதனால் எது அந்த அதுக்கு முன்னாடி நான் அதை தொடவே இல்லை. இது வரையிலும் இந்நாள் வரையிலும் அந்த பழக்கம் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்புறம் கஷ்டம், நான் பாட்டு பாடுவேன், கச்சேரி பாட்டு பாடுவேன், டிஎம்எஸ் வாசி சொல்லுவேன், சினிமா பாட்டெல்லாம் நான் பாடுவேன், டிஎம்எஸ் பாட்டு தான். அப்படி நான் ஆதிபராசக்தி கோயில் கூட நான் ரெண்டு நாள் கொண்டு போனாங்க பாடினேன். ஆசிரியர் கோணாங்குப்பம்னு சொல்லப்பட்டு கடலூர் மாவட்டத்தில் ஒரு புனித ஸ்தலம்னு சொன்னாக்கா கோணாங்குப்பம் பெரிய நாயகின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் கச்சேரி பண்ணேன். இந்து கோவிலும் கச்சேரி பண்ணேன், எல்லா கோயிலுக்கும் கச்சேரி பண்ணியிருக்கேன். அது நான் பாட்டே எதோ பாடுவேன், வெக்கப்பட மாட்டேன், ராம்பாலம் பாடி பாடிட்டு தான் கிடப்பேன். அப்படி இருக்கும் காலத்தில் தான் பெந்தகோஸ்தைக்காரங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பாஸ்டர் வந்து என்ன ஐயா என்னை நான் முதல்ல ரட்சிப்பட்டது ஒரு இந்து மனுஷன், சிலோனில் வந்து நெய்வேலியில் தங்கின மனுஷன். அவர் என் கூட தான் வேலைக்கு வர்றார், வேறு யார் கூடயும் போக மாட்டார். நான் எப்போ தான் சந்தோஷமாக இருப்பேன், கலகலன்னு சிரிச்சிட்டு இருப்பேன், வேலை செய்வேன், அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன், நோய் கிடைக்க மாட்டேன், அப்படி ஒரு குணம். அதனால் அவர் என் மேலே பெருமை இருக்கான், கவலை இல்லாமல் வேலை செய்வார். அவர் ரட்சிக்கப்பட்டவர். ஒரு இந்து மனுஷன் பெந்தோஸ் சபையில் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ரட்சிப்பட்டு ஞானஸ்தானம் வாங்கின ஒரு மனுஷன். அவர் கூட என் கூட அவர் இருக்கிறதுனால அவர் சொல்லுவார், ஐயா நீங்கள் நல்லா பாட்டு பாடுறீங்க, நீங்கள்லாம் பாரம்பரிய கிறிஸ்தவம் வன்னியராக இருக்கீங்க, அதனால் நீங்கள் இயேசு நம்புங்கய்யா, ஞானஸ்தானம் வாங்குங்க, மனம் திரும்புங்க, பாவத்தை அறிக்கையிட்டு ஞானஸ்தானம் வாங்குங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாயா, நாங்களே பாரம்பரிய கிறிஸ்தவம், மாதா அந்த அந்த பாரு இந்த பாருன்னு சொல்லிட்டு நாங்கள் பெரிய கோயில் வச்சு நாங்கள் பெரிய ஐதிகம், பெரிய குடும்பம். இன்னும் சொல்ல போனால் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா எங்கள் தாத்தா எழுதின அந்த நேர நாடகம் இன்றைக்கி உலகமே கொண்டாடுது. நாலு நாட்கள் நாலு இரவு நடக்கும். நைட்டு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்தா காலைல ஆறு ஏழு மணிக்கு அப்பயே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாடகம் நாலு நாத்திரி நடக்கும், நான்கு நாட்கள் நடக்கும். கர்த்தர் வருஷத்தில் ஒரு தடவை. அப்போ எங்கள் அப்பா எங்கள் தாத்தா தோலை ஒரு பக்கம் தூக்கிப்பாங்க, சாப்பாடு மூட்டை கட்டு சோறு கட்டி இன்னொரு தோலை தூக்கி போட்டுப்பாங்க. தூக்கி போட்டு அப்போல்லாம் காரு கிடையாது, கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனால நடந்து தான் போகணும். அச்சந்திர நாடகம், சந்திரமதி நாடகம், ராம நாடகம் இப்படி சொல்லி இந்த புராண நாடகங்கள் நடக்கிற இடத்துல போய், ஏன்னா அந்த ராகங்களை கண்டுபிடிக்கணும். தாழிசை, குழிலிசை, நெடிலிசை அப்படின்னு இருக்குது ராகத்தில். இதை கண்டுபிடிச்சி வந்து பாட்டு எழுதுவாங்க. அப்படி அந்த உடுப்பெல்லாம் அந்த நேரம் நாங்கள் தான் போடுவோம். எங்கள் அப்பா அடுத்தது நான் போடுவோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். நல்லா பாடக்கூடியவங்க எங்கள் குடும்பத்துலேயும். இது ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்டு. அந்த குடும்பத்திலே பாரம்பரியமாக பார்த்தீங்கன்னா வழியாடு வழியான்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பாடலை பாட போவேன், எல்லாம் கொஞ்சம் அனுபவம், தேவனுடைய கிருபை அப்படி இருக்கும். நாங்கள் நாங்கள் ஏன் பெந்த குஸ்தாரு முட்டை குஸ்தாரு எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
அப்படி சொல்லும்போது அவர் விட மாட்டார். இல்லையா ரைட்டு ரைட்டு நீங்கள் சொல்ல செய்தான் அப்படின்னு என்னடா சொல்லிகிட்டே இருக்குன்னு சொல்லி நான் ரட்சிப்படுவதற்கு முன்பாகவே Bible எடுத்து ஆர்சி ரோமன் கத்தோலிக் Bible எடுத்து எழுபத்தஞ்சி பாட்டு எழுதி கதை எழுதி இயேசு பிறப்பு வளர்ப்புன்னு சொல்லி எழுதி ஆட்களை வச்சு நடித்து கற்றுக் கொடுத்து மேடை போட்டு பந்தல் போட்டு நோட்டீஸ் அடித்து ரெண்டு மியூசிக் செட்டு வச்சு மூணு மணி நேரத்துக்கு மேலே நான் நடத்தினேன் கதா காலட்சேபம்னு சொல்லி இயேசு பிறப்பு வளர்ப்பு அதை பற்றி. ஆனால் அப்போட எனக்கு உண்மையான அது தெரியுது. கேட்டால் இயேசு நாங்கள் கிறிஸ்தவங்க அவ்வளோதான் தெரியும். ஒன்லி கிறிஸ்து முலாம் பூசப்பட்ட நகை போல் வெளியில் பார்த்தா பல பலன்னு இருக்கும், உள்ளே பார்த்தா அலுமினியம் இரும்பு இப்படி பல இதுமாரி இருக்கும். அதுமாரி சொல்லுவோம். அவர் விடாமல் என்னை சொல்லிகிட்டே வருவார். கர்த்தர் ஸ்தோத்திரம். சரி என்று அப்புறம் நான் முழு வேதாகமத்தை வாங்கி ஆவிக்குரிய முழு Bible வேதத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். எதுவுமே ஒரு படித்தாதான் எந்த காரியத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும், நம்ப முடியும், அந்த வழியில் நடக்க முடியும். படிக்காமல் குருட்டுத்தனமான ஆண்டு சொன்னார், குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடமானார், ரெண்டு பேரும் குழியில் விழுவான்னு. அதுபோல் படித்தா தான் தெரிஞ்சுக்கலாம். படிக்காமல் அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுட்டு நம்ம அப்படி இருக்க உலக பிரகாரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முழு வேதாகமத்தை வாங்கி படிக்க ஆரம்பித்தோம், வாசிக்க ஆரம்பித்தோம். அப்பொழுது நான் வந்து நெய்வேலி டவுன்ஷிப்பில் அஞ்சாம் பிளாக்கில் ஏஜி சபை அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சுன்னு ஒரு சபைக்கு நான் போயிட்டு இருந்தேன் போனேன். அப்புறம் Bible எடுத்துன்னு அங்கே போக ஆரம்பித்தேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆர்சி சர்ச்சுக்கு போவோம். சாமியார் பூசை வைப்பார், என்னடா வைப்பார். சரி அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம், குளிப்பேன், சாப்பிடுவேன். நேராக பெந்தோச சபைக்கு ஏஜி சபைக்கு போடுவோம். அங்கே போய் ஆராதிக்கிறது, துதிக்கிறது, பாடுறது எல்லாம் பார்க்கும்போது கொடுக்குற செய்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை தொட்டது, டச்சு பண்ண ஆரம்பிச்சது, தொட்டது. என்னடா இதுவரையிலும் நம்மளும் இருக்கிற ஆட்சியில் இந்தமாரி செய்தி சொன்னதும் கிடையாது இருந்தது. ஆனால் Bible எல்லாருக்கும் ஒன்று தான், மனுஷன் கை கொள்கிற வேத வேதம் தான் வித்தியாசம் வழி. அப்படி பார்க்கும்போது படிக்க படிக்க ஆவியார் என்னோடு பேச ஆரம்பித்தார். ஒரு வருஷம் இல்லை நான் போயிட்டு இருந்தேன். அதன் பிறகு கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்புறம் முழுக்க ஞானஸ்தானம் எடுக்க ஒப்பு கொடுத்தோம். அந்த பாஸ்டர், ஐயா நீங்கள் நல்லா படிக்கிறீங்க பாடிக்க, உங்களுக்கு அந்த ஞானமெல்லாம் இருக்குது, நீங்கள் பாரம்பரிய கிறிஸ்துவன், ஆனால் நீங்கள் ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிற ஆவி இருக்கார், நீங்கள் முழுக்க ஞானஸ்தானம் எடுங்க, கர்த்தர் உங்களை வைத்துவார் சொல்லி அவர் சொன்னார். சரின்ட்டு அப்புறம் அது இப்படி முழுக்க ஞானஸ்தானம் எடுக்க ஒப்பு கொடுத்தோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் உலக பிரகாரம் வாழ்ந்துட்டு இருந்தோம், எத்தனை சாமி எத்தனை சாமின்னு. ஆனால் அதன் பிறகு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு எல்லா வழிபாடுகளையும் உலக பிரகாரமான காரியங்களையும் எல்லாத்தையும் கைவிட்டோம். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஏன் ஆண்டருக்கு முதல் அருவருப்பே ஆண்டைய ஸ்தோத்திரம், அவருக்கு பிடிக்காத ஒரு காரியம் ஆண்டைய ஸ்தோத்திரம் உருவ வழிபாடு. சரி விட்டுட்டு அப்புறம் அப்படியே church போக ஆரம்பித்தோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு மந்திரவாதியாக இருந்தேன். எங்கள் மாமன் பெரிய மந்திரவாதி, காட்டுக்கு ஒன்று சொல்லி செங்கோல்னு சொன்னால் சுற்றுப்பட்டு நாற்பது கிராமத்துக்கு தெரியும், பெரிய மந்திரவாதி.
ஒருத்தனை நிறுத்திட்டான்னா மூணு நாள் இல்லை ஒரு மாதம் அவன் கிட்ட அசைய முடியாது. அப்படி ஒரு மந்திரி. அவர் நமக்கு சொந்தக்காரர், ரொம்ப வேண்டுவார், என்ன உசுராக நினச்சிப்பார். அதனால் நீ வந்து ஒன்று கற்றுக்க, மந்திரிக்கலாம், குழந்தைக்கு ஜுரம் வந்தால் அது வந்தால் மந்திரிக்கலாம் அப்படி இப்படின்னாரு. அப்புறம் உலகத்தில் இருந்த உலக வாழ்க்கை தானே, சரி நானும் நம்பிக்கிட்டு நல்லா பெரிய தாயத்து அதில் போட்டுக்கிட்டு கோழி அறுத்து காவை கொடுத்து எனக்கு ஒரு தாயத்தை போட்டார். போட்டுட்டு ஞானஸ்தானம் வாங்கும் போது அந்த தாயத்தை அவுக்கலை, ஏன்னா நான் செலவு பண்ணி போட்டிருக்கேன், அதை நான் எப்படி அவுக்கிறதுன்றேன். ஆனால் ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, ஆவியானவர் என்னோட பேச ஆரம்பித்தார். அதுக்கு மேலே நான் அதை கைட்டில்லைன்னா என்னை அடிக்க அச்சுடார் போல அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டேன். ஒரு நாள் நான் ஆராதனை முடிஞ்சு வெளியே வரும்போது கைட்டு போட்டு வா அப்படின்னாரு. நேராக போய் ஒரு சாக்கடையில் கைட்டு கொண்டு போட்டுட்டு வந்துட்டேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். அது பிறகு அப்படியே நாங்கள் சில ஊழியக்காரர்களை கூட்டி ஜெபிக்க போவோம். அப்படி போய் உக்காரோம். ஜபன்னு தெரியாது, கற்று நமக்கு கற்றுக் கொடுத்தது ஆட்சி இல்லை, அவங்க பாணி தான், ஆனால் தெரியாது. அப்படி ஆவிக்குரிய பிள்ளைகள் உட்காந்து ஜெபிக்கும்போது, அவர்கள் துதிக்கும்போது, பாடும்போது, உட்காரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அப்படியே ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே இருந்தேன். அப்புறம் ஆண்டவர் என்கிட்ட பேச ஆரம்பித்தார். நீ புறப்பட்டு போ, ஜனங்களுக்கு போய் சுவிசேஷத்தை சொல்லு, நீ புறப்பட்டு போனார். எரேமியா ஒன்றாவது அதிகாரத்தில் அஞ்சாவது வசனம், நீ புறப்பட்டு போய் சகல ஜாதி ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாத நான் உன்னை தெரிந்து கொண்டேன்னாரு. அப்புறம் அதை விட்டு அப்புறம் சர்ச்சை விட்டு வெளியில் வந்தேன். ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பித்தோம். அதில் வந்து நான் பொருளாளராக இருந்தேன். அப்படி இருக்கும்போது பல கிராமங்களுக்கு ஊழியத்துக்கு போகிறதுக்கு ஒரு வசதி இருந்தது. கைப்பிரித்து கொடுக்கறது கொடுத்துட்டு இப்படி கிராமங்களும் போகும்போது ஆண்டவர் அப்புறம் ஒரு இடத்த அப்புறம் அப்புறம் எங்கள் எனக்கு தலைமை ஒருத்தர் இருக்கிறார், இந்த பாஸ்டர். அவர் சொன்னார், சரி எல்லாம் போகிற வரோம், ஆளுக்கு ஒரு கிராமத்தை தத்து எடுத்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி கிராமத்தை தான் ஆண்டவர் சொன்னார், கிராமங்கள் தோறும் நாடுகள் தோறும் பட்டணம் தோறும் நன்மை செய்தவராக சுற்றி திரிந்தார். கிராமத்தில் ஊழியம் செய்வது கஷ்டம், டவுனில் ஊழியம் செஞ்சிடலாம். அதனால் நீங்கள் ஏதாவது ஆளுக்கு உங்களுக்கு எங்கே ஆண்டு பேசுகிறது அந்த கிராமத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க, அதுக்காக Jebam செய்யுங்க அப்படின்னாரு. சரி அப்படி Jebam செய்யும்போது எனக்கு ஆண்டவர் விருத்தாச்சலம் தாலுக்காவில் மொகாசா பருன்னு ஒரு கிராமத்தை ஆண்டவர் காட்டினார். அங்கே போய் ஊழியத்தை ஆரம்பித்தோம். வாடகை வீடு இருந்தோம். அந்த வீடு வந்து வெயில் நல்லா உட்கார முடியாது, வெயில் மழை நல்லா உட்கார முடியாது, அப்படியே ஓடும், பேர் தான் வீடு. அப்படிப்பட்ட இடத்துல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே என்ன செஞ்சோம், கர்த்தர் ஸ்தோத்திரம், ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஊழியம் செஞ்சுட்டு இருந்தோம். அந்த சுற்றுப்பட்டி கிராமத்துக்கு எல்லாம் கைப்பற்றி கொடுத்து இயேசு பற்றி சொல்லிட்டு இருந்தோம். அப்போது கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்புறம் எனக்கு ஒரு முடிவு வந்தது, இது நமக்கு சுத்தப்பட்டு வராது, இந்த ஊழியெல்லாம் அங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, இதெல்லாம் நல்ல அறிவு ஞானம் புத்தி திறமை காசு பணம் அழகு அந்தஸ்து இப்படி இருந்தால் தான் ஊழியம் செய்யலாம், நம்மளை பார்த்தா யார் மதிப்பாங்க, அதனால் இதோட க்ளோஸ் பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு ஒரு முடிவு எடுத்தோம். ஆனால் போகிறதான் போகிறோமே, ஆண்டுகிட்ட சொல்லிட்டு போடுவோம், இந்தமாரி போயிட்டு வரேங்க ஐயான்னு சொல்லிட்டு போடணும்னு சொல்லி ஒரு மூணு நாள் உபவாசம் போட்டேன். இல்லைன்னா ஆண்டு எனக்கு இடம் கொடுக்கணும், சொந்த இடம் கொடுக்கணும்.
வாடகை எடுத்துகிட்டு ஓசில் எடுத்துகிட்டு அப்படிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்படி மூணு நாள் உக்காருந்தோம். ரெண்டாம் நாள் இடத்துக்காரனே வந்துட்டான். ஐயா சாமி, எனக்கு ஒரு முக்கியமான செலவு இருக்குது, என் மனக்கிட்ட வச்சுட்டு காசு கொடுங்கன்னு. நான் ஏமி பண்ணி நினச்சது ஒரு இடம், அந்த ஆள் அந்த மனுஷன் வந்து என்கிட்ட கேட்டது ஒரு இடம். என்னடா இதுன்னு சொல்லி சரின்னு அப்படியே ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து, அப்போ எங்கள் மைத்துனர் இருந்தார், பிடிச்சி பத்திரம் வாங்கிட்டு வந்து அந்த ஊரில் ஒரு வன்னியர் இருந்தார். அவர் எழுத்தாளர். அவர் நமக்கு நல்லா தெரியும், நம்ம யார் எவர் அப்படிங்கிறது நல்ல விவரம் தெரியும். உடனே அந்த மனுஷன் அந்த மனுஷன் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், கூப்பிட்டாரு. அப்புறம் சொல்லி இந்த காசை வாங்கி கொடுத்து எழுதி பத்திரம் போட்டு எழுதி அவர் ஒரு துணி மணி கணவன் மனைவிக்கு எல்லாம் எடுத்து கொடுத்தேன். கொடுத்துட்டு பின்னாடி ஏதாவது சிக்கல் பண்ணுன அப்படி, ஐயோ நீங்கள் சொல்லி நான் எதையும் செய்ய மாட்டேங்க அப்படின்ட்டு போனார். அப்படியே போச்சு. அப்படியே ஒரு இருபது இடத்துல போய் பார்த்தா அந்த ஊர்லேயே அதான் பள்ளம், தண்ணி விடுந்து அங்கே நிற்கிற இடம், ஆடு மாடு மேய்ச்சவங்க தண்ணி காட்டுற இடம். அந்த இடத்த கொடுத்தோம். அந்த இடத்த ஒரு எட்டு பத்து வண்டி மேலே மண் அடித்து அவங்க ஒரு கோட்டா போட்டு கத்த ஸ்தோத்திரம் அப்படி ஜெபத்தை ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது தான் ஆண்டவர் எனக்கு அப்படி இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து கத்த ஸ்தோத்திரம் தொண்ணூற்றி அஞ்சில் ஞானஸ்தானம் வாங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அதே ஏஜி சபையில் சாத்துராக்குன்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவர் இப்போ மெட்ராஸில் இருக்கிறார். அவர் மூலயமா ஞானஸ்தானம் வாங்கினோம். ஞானஸ்தானம் வாங்கின பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நான் மெட்ராஸில் தயானந்தங்கிற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவர் வந்து ஜாஷ் மேயர் அப்படி இருங்கள்ட்ட ஊழியம் செய்கிறார். பாண்டிச்சேரி ஐக்கியத்தில் என்ன பேர் சேர்த்துட்டார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நினைக்கிறேன், தொண்ணூற்றி எட்டில் நைட்டு பதினெட்டாயிரம் பேர் மெட்ராஸில் ஏஜி சபை மோகன் சர்ச்சில் Jebam செய்கிறோம் நான்கு நாட்கள். அப்படி செய்யும்போது ஆண்டவர் நடு சாமம், அதாவது பன்னிரெண்டு மணி இரவு பன்னிரெண்டு மணியில் ஆவியானவர் பேசுகிறார். பீட்டர் பேர் சொல்லி அழைக்கிறார். நைட்டு பன்னெண்டு மணி பன்னெண்டு அஞ்சுன்னு நினைக்கிறேன் உக்காந்துருக்கோம். பீட்டர், நான் உனக்கு பாடல் எழுதும் அபிஷேகத்தை ஊற்றிருக்கின்றார். அப்படியே எனக்கு உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருந்தது. அன்னிலிருந்து இந்நாள் வரையிலும் பாடல் எழுதிக்கிட்டே இருக்கிறேன். கர்த்தர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பாடல் எழுதியிருக்கிறோம். ஐநூறு பாடல் மேலே இருக்கும் எழுதியிருக்கோம். இப்படி ஊழியத்தின் பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனை, போராட்டம், அநேக துன்பங்கள், பாடுகள், உபத்திரங்கள், கவலைகள், கண்ணீர்கள் இப்படிலாம் வந்து கொண்டு இருக்கும்போது அப்படியே முந்நூறுரூவாய்க்கு சைக்கிள் வாங்கி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஊழியத்துக்கு போனோம். போகும்போது பெடல் போகும், செயின் போகும், காற்று போகும், தள்ளிட்டே போகணும், அழுத்திட்டே போகணும். அப்படியே வண்டியை ஒரு முந்திரி மற்ற ஓரமாக நிறுத்திட்டு உக்காந்துடும். எப்போதும் பேனாவும் பேப்பரும் பையில் இருக்கும். உக்காந்தா அழும்போதில் ஆண்டவர் பாட்டு கொடுப்பார். ஒரு வசனத்தை கொடுத்து இருக்கும். வசனம் இல்லாமல் நான் பாட்டு எழுதுனது கிடையாது. ஆண்டு எனக்கு என் பாட்டில் எல்லாம் வேத வசனங்கள் தான். அப்படியே எழுதி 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 இப்போ ஒரு ஒன்றரை லட்சம் செலவு பண்ணி ரெண்டு சீடி போட்டிருக்கேன். சீடின்னு பேர் என்னை தேடி வந்திரே, புத்தகத்துக்கு பேர் சாரோனின் சங்கீதங்கள்.
அப்படி எழுத கிருபை கொடுத்தார். கர்த்தர் ஸ்தோத்திரம். பாட கிருபை கொடுத்தார். ரெண்டாவது, இந்தியா முழுவதும் போய் வர்றதுக்கு ஆண்டவர் என்னை பயன்படுத்தினார். ரெண்டு மாநிலம் தான் போகலை இந்தியாவில், முப்பத்தெட்டு மாநிலத்தில் மத்திய பிரதேசமும் குஜராத் இந்த ரெண்டு மாநிலத்தை மட்டும்தான் நான் போகலை, காலடி வைக்கல. மற்ற எல்லா மாநிலத்துக்கும் போயிட்டு வர கர்த்தர் பெரிய கிருபை, பெரிய ஆசீர்வாதம். அது நினச்சோட பார்க்க முடியாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இதுக்கிடையில் எவ்வளோ ஆபத்து இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனாலும் அப்படி பாடல் எழுதும்போது எனக்கு காலையில் ஏந்திரிச்ச உடனே அநேக பாடல், காலை பாடலெல்லாம் நிறையா கொடுத்துருக்கு. அதுவுமே எல்லா லைன்லையும் பாட்டு இருக்குது. அதனால நான் அதிகமாக நான் விரும்பி படிப்பேன். ஒரு பாட்டு உங்கள் முன்னால் ஒரு ஒரு பல்லவி சரணம் பாடி காட்டுறேன். காலையில் எழுந்து இருப்பேன், கர்த்தர் பாதம் அமர்ந்து இருப்பேன், உள்ளமதில் கோவில் கட்டி உம்மையே துதித்திடுவேன். ஏசையா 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 ஏசையா. காலையில் எழுந்து இருப்பேன், கர்த்தர் பாதம் அமர்ந்து இருப்பேன், உள்ளமதில் கோவில் கட்டி உம்மையே துதித்திடுவேன். அன்பு என்னும் மலர் எடுத்து, ஆசை என்னும் நூல் எடுத்து, அன்பு என்னும் மலர் எடுத்து, ஆசை என்னும் நூல் எடுத்து, Jebam என்னும் மாலை தொடுத்து ஜெயமுடன் உம்மை துதிப்பேன். Jebam என்னும் மாலை தொடுத்து ஜெயமுடன் உம்மை துதிப்பேன். ஏசையா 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 ஏசையா. காலையில் எழுந்து இருப்பேன், கர்த்தர் பாதம் அமர்ந்து இருப்பேன், உள்ளமதில் கோவில் கட்டி உம்மையே துதித்திடுவேன். ஹல்லேலூயா. இப்படியாக அநேக பாடல் கொண்டு வரும். அப்புறம் கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை கொண்டு அநேக எங்கள் குடும்பங்கள், எங்கள் அம்மா, என் கூட வந்த சகோதரிகள், பிள்ளைகள் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. இன்னும் அநேக அநேக பேர் ஞானஸ்தானம் கொடுக்க கிருபை செய்தார். கர்த்தர் ஸ்தோத்திரம். பீகார் மாநிலத்தில் ரெண்டாயிரம் அடி உயரம் மலை, அதுலேருந்து கீழே பள்ளம் ஆறு ஓடுது, ரெண்டாயிரம் அடிக்கும் கீழே ஓடுது. அங்கே போய் நின்றுட ஞானஸ்தானம் கொடுக்க கிருபை செய்தார். அநேக ஞானஸ்தானம் கொடுத்தான். இப்போது நான் பருவில் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தேன். கர்த்தர் ஸ்தோத்திரம் இருக்கிறான். ஹல்லேலூயா. இப்போது எங்கள் நெய்வேலியில் வந்து ஊழியம் செய்கிறான், பல இடங்களுக்கு போகிறான். கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆண்டு என்னை எடுத்து பிரயோஜனப்படுத்துகிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். இதுதான் என்னுடைய சாட்சி. ஆனால் இந்த சாட்சி சொல்வதற்கு ஆண்டவர் கிருபையாய் தேவ மனுஷனை எழுப்பி என்று கொண்டு வந்தார். அதாவது அந்த அந்த ஐயா வந்து தானியேல்னு சொல்லக்கூடியவர். கர்த்தர் ஸ்தோத்திரம். அது பெரிய கிருபை. எனக்கே தெரியுது. நான் காலைல Jebam செஞ்சுட்டு உட்காந்து கிடக்கிறேன், செய்தி வருது, வந்து நீ சாட்சி பகிர்ந்து கொள்ள இதுக்கு உதவி செய்த தானியேல், ராதா தானியேல், இன்னும் மற்றவருங்க எல்லாருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் நன்றி ஒரு அணுவும் அசையாது, என்னால் என்று உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்னேன். தேவனுடைய வார்த்தை அப்படியே நிறைவேறுது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இவர்களை ஆசீர்வதிக்கணும், அவர்கள் ஊழியங்களை ஆசீர்வதிக்கணும். இதேபோல் அநேகருடைய சாட்சிகள் உலகத்துக்கு வெளியில் வரணும். இலை மாதிரி கனி போல இருக்கிறார்கள், எவ்வளோ ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க, அவங்க சாட்சியெல்லாம் வெளியில் வரணும். இது ஆண்டவர் தான் உதவி செய்யணும். அதனால் கர்த்தர் நாம மகிமைப்பட கர்த்தர் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஒரு Jebam செய்து முடிப்போம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோகராஜாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலவேளைக்கு ஸ்தோத்திரம்.
இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே இந்த இடத்துல நாங்கள் என்னுடைய சரித்திர வாழ்க்கையை அனுபவத்தை சாட்சியாக பகிர்ந்து கொள்ள நீ ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல தருணத்துக்காக அப்பா தேவ மனுஷனுக்காக தானியலுக்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் அனுப்பினீரப்பா, கர்த்தர் ஸ்தோத்திரப்பா. அவருக்காக, அவர் குடும்பத்துக்காக, அவர் செய்யுடைய தொழிலுக்காக உங்களை தோத்தி ஸ்தோத்தரிக்கிறேன், மகிமைப்படுத்தினப்பா. அவரை ஆசீர்வதியும் ஆசீர்வதியும், போக்கில் வரத்தில் பாதுகாத்திலும் என் தூதனை உனக்கு முன்பாக அனுப்புவேன்னு சொன்ன தேவன் உமது தூதனை அனுப்பி பயணத்தை ஆசீர்வதியும். ஆமாண்டே ஸ்தோத்திரம் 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 அப்பா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. போகிற வழி வர வழியில் ஆசீர்வாதம். இதுக்கு தேவையான பொருளாத்தையும் சந்திப்பிறாங்கப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லைப்பா. உம்மால் எல்லாம் ஆகாண்டே ஸ்தோத்திரம். மனுஷனால் கூடாது, தேவனால் கூட மாட்டேன் அப்பா. உம்மை துதிக்கிறோம், நன்றோடைய ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பார்ந்த Christ Calling T V நேயர்களே, மேலும் இது போன்ற உங்களுடைய சாட்சிகளை எங்களுடைய சேனலில் கொடுக்க விருப்பமுள்ளவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று மூன்று ஐந்து ஆறு மூன்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.